அகில உலகத்திலேயே இஸ்லாமிய யூனிவர்சிட்டியில ஆகப்பெரிய யூனிவர்சிட்டி உங்களுக்கு தெரியும், கெய்ரோவில் இருக்கிற அஸ்ஹர் யூனிவர்சிட்டி, ஜாமியுல் அஸ்ஹர். 5 லட்சம் மாணவர்கள் ஜாமியுல் அஸ்ஹர், 25,000 ப்ரொஃபசர்ஸ், 25,000 உஸ்தாதுகள். அகில உலகத்தில் அஸ்ஹரை போல இன்னைக்கும் யூனிவர்சிட்டி இல்லை. நம்ம இதை பேசிட்டு இருக்கிறப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், 5 லட்சம் பேர் படிக்கிறாங்களா, 25,000 பேர் ஆசிரியர்களா, எல்லாத்துக்கும் எப்படி சம்பளம் கொடுப்பாங்க இப்படின்னு தான் நமக்கு டக்குன்னு போகும். உண்மை என்ன தெரியுமா? நம்மளை மாதிரி சந்தா வசூலெல்லாம் பண்ணி அங்கே நடத்தலை. சந்தா வசூல் ஜும்மா ஜும்மாவுக்கு, எங்கள் ஊர் பள்ளிவாசலுக்கு, எங்கள் ஊர் மதரசாவுக்கு தாராளமாக வாரி வழங்கு, இதெல்லாம் இல்லை. என்ன தெரியுமா? உலகம் முழுக்க அஸ்ஹருக்கு வக்குஃப் இருக்கிறது. அஸ்ஹருக்கு அந்த எழுதி வைக்கப்பட்ட வக்குஃபில் நூற்றாண்டுகளை கடந்து, பல நூற்றாண்டுகளை கடந்து அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. இஸ்லாமிய வரலாற்றுப்படி நம்ம 1400ல உக்காந்துருக்கிறோம். இஸ்லாமிய வரலாறுல ஹிஜ்ரி 400கள்ல வந்துருச்சு அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. 1000 வருஷமா இன்னைக்கு அந்த அஸ்ஹர் யூனிவர்சிட்டி நடக்குது, முழுக்க முழுக்க வக்குஃப்ல நடக்குது. உங்களால நம்ப முடியுமா? இலங்கையில அஸ்ஹருக்கு சொத்து இருக்கு. ஒரு நேரம் இருந்துச்சு என்னன்னா, மௌத்தா போறவங்க பூரா என் மக்களுக்கு இவ்வளவு, அஸ்ஹருக்கு இவ்வளவு, ஒவ்வொருத்தருமே எழுதி எழுதி வச்சுட்டு போனாங்க அஸ்ஹருக்குன்னு. இலங்கையில் இருக்கிறது இந்த தெற்காசிய நாடுகள், குறிப்பா சுமத்ராவினுடைய ஓரம் பூரா அஸ்ஹருக்கு சொத்து இருக்கு. மலேசியாவில் எக்கச்சக்கமான ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு பல கோடி வக்குஃப்ல இருந்து அந்த மதரசாவுக்கு போயிட்டு இருக்கு. நம்ப முடியுமா? அஸ்ஹருக்கு அஸ்ஹர் இருக்கக்கூடிய எகிப்தின் கெய்ரோவுல சொத்து இல்லை. ஆனா அகில உலகத்துல அதிகமா அஸ்ஹருக்கு சொத்து இருக்கிறது இந்தோனேஷியாவுல. என்னன்னா, மௌத்தா போற போலாம் எழுதி வச்சுட்டு எழுதி வச்சுட்டு போவாங்க. வக்குஃப் செய்யப்பட்டு அந்த வக்குஃபினுடைய சொத்துக்களில் தான் 1000 வருஷமாக இது போன்ற இஸ்லாமிய பல்கலைக்கழகம் நடந்தது, பள்ளிவாசல்கள் நடந்தது. இன்னைக்கும்.